ஆ சொல்லுங்கம்மா.
எங்களை வந்து இப்ப நிறைய பேர் வந்து
சரி, உங்க பெண்கள் எல்லாமே அழகா இருக்காங்களே, எங்க போனாலும் என்ன காரணம்?
எல்லாம் அழகா இருந்தா அதுக்கு இப்ப மேக்கப் ஆச்சு, அதுக்கு மேல அழகா இருப்பாங்க சார்.
ஆ. ம் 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 ம்
அது எங்கள மேக்கப் அடிக்க முடியல. நாலு பேர் போ
இந்த வேஷத்துல சார் ஒரு ஹோட்டல்ல சாப்பிட முடியல.
ஆ
ம் ம் ம்
ஐக்கு பண்ணி டீசெண்டா போனா புடவை கட்டி டீசெண்டா போனதுன்னு ஹோட்டல்ல விடுவாங்க சார். இப்படி கூப்பிடுறாங்கன்னு சொல்லி நாங்க ஐக்கு பண்றதுக்கு விட்டுட்டோம் சார்.
ஆமா ஆமா.
ஒரு ஹோட்டல்ல சாப்பிடறதுக்கு விட மாட்டாங்க, ஒரு சத்திரத்துல சாப்பிடறதுக்கு விட மாட்டாங்க சார்.
ம் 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 ம்
எங்க எங்க தெ- தெருத்துறாங்க. ஏன்னா இந்த வேஷம் இருக்கிறோம்னு சொல்லி எனக்கு எங்களுக்கு பார்த்தா அசிங்கமா பாக்குறாங்க சார்.
மொட்டைன்னு சொல்லி
எங்க போனாலும் எங்களுக்கு.
ம் ம் ம்
ஆனா ஒரு மனுஷரை பாக்கல எங்களுக்கு.
ம் ம் ம்
ஒரு மிருகமா இப்ப வந்து ஒரு உபயோகமா பாக்குறாங்க.
ஆ ஆ
எங்களை வந்து சார் உசுராவது கொடுப்போம், மானத்தை கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டீங்க. சரி சரி சரி.
உசுறு போனாவது மயிருக்கு மேல, ஆனா எங்க மானத்தை விட மாட்டோம்.
ம் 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 சரி சரி சரி.
எங்க மானம் தான் பெருசு எங்களுக்கு. எங்களுக்கு வந்து அந்த துணி அழகு வேணாம், ஜாக்கெட் அழகு வேணாம், பாவாடை அழகு வேணாம், எங்க மூஞ்சிக்கு அழகு வேணாம். ஆனா எங்க மானம் தான் பெருசு. நாங்க மானத்தோட வாழ்ந்து சாப்பிடணும்.
ம் ம்
எங்க மானம் தான் அவ்வளவு எங்களுக்கு முக்கியம்.
முக்கியம்.
எவ்வளவு எங்க போனாலும் ஒருத்தன் வந்து கண்ணு தூக்கி பார்த்தாலே எங்களுக்கு புரிஞ்சுடும், ஆஹா இவன் இப்படி பாக்குறான், இதுக்கு மேல இந்த இடத்துல
ம் ம் இப்போ இப்போ கூட அந்த மாதிரி பண்றாங்களா? இப்போ கூட அந்த மாதிரி பண்றாங்களா?
இப்போ அதே தான் நினைவு சார்.
இப்பதான் ரொம்ப ஆயிடுச்சு,
இப்போதான்
இல்லையா?
முன்ன கூட அவ்வளவு இல்ல.
அதிகமா ஆயிடுச்சு சார்.
ஆ ஆ ஆ
முன்னாவது அவ்வளவு இல்ல, இப்போதான் ரொம்ப அதிகமா. இப்போ நைட்டு ஒன்பது மணி ஆனா எங்க ஜாதி ஆளுங்க வெளியே சுத்த முடியல, பயமா இருக்குது.
ம் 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 ம்
எங்க போனா எப்படி வருவாங்க, எப்படி இருந்து வருவாங்க, எப்படி இருந்து வருவாங்க, பயம்.
ம் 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 ம்
அந்த வியாபாரத்துக்கு உக்காந்துருந்தாலும் ஒருத்தன் வந்து நல்லா அன்பம் பண்ணி வாங்குறான், இன்னொருத்தன் வந்து ஒரு தப்பா அன்பா வாங்குறான், ஒரு தப்பா நினைக்கிறான்.
ம் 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 ம்
அதுவும் அவன் மூஞ்சி நாங்க திரும்பி பார்க்கவே மாட்டோம்.
ம் ம் ம்
அதுவும் குனிஞ்சுதான் அவனுக்கு மணி எடுத்து கொடுப்போம்.
கொடுப்பீங்க. ஆ ஆ ஆ
கொடுத்த காசு எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோவோம், வாங்கி வச்சுக்கோவோம்.
வாங்கி வச்சிருவீங்க. ம் ம்
அதுக்கு
இப்ப இப்ப இந்த கூட்டத்துல எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க, அத்தனை பெண்களுக்கு நீ கணக்கு வச்சுக்கோ.
ம் ம் ம்
இப்ப ஒரு பெண்கள் கூட இந்த எல்லை விட்டு அந்த எல்லை மாறுறாங்க ராத்திரி வரைக்கும் நீங்க பாருங்க, ஒருத்தரும் வெளியே
ம் ம் ம்
இப்போ பாத்ரூம்
போவாங்க. போன கூட போன கூட ஒண்டியா போக மாட்டாங்க, ரெண்டு மூணு பேர் கிட்ட இட்டி போனதா கூட ஒரு இல்ல.
எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. யாராச்சும் கூட்டு தான் போறாங்க. ம்
இப்ப நான் இருக்கிறேனா, இப்ப நான் இருக்கிறேன்னா கொஞ்சம் வாமா நம்ம பாத்ரூம் நம்ம ஒத்திசு பண்ணணும் உங்களுக்கு
இல்ல
ம் ம்
சார். தமிழ் மனுஷரு எப்படி அரை ஜட்டில போறாங்க,
அது சொல்லுதா.
ம் ம்
அரை பேண்ட்ல போறாங்க, அவங்களுக்கெல்லாம் பாக்குறாங்களா சார்? நாங்க இப்படி எந்த வேஷத்துல போனாலும் எங்களுக்கு மட்டும் ஏன் இது மாதிரி கூப்பிடுறாங்க?
ம் ம்
எங்க நிம்மதியா உக்காறதுக்கு ஒரு
ஹை கிளாஸ் ஹை கிளாஸ்க்கு ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, லோ கிளாஸ்க்கு தான் பண்ணுவாங்க.
சார் இப்ப வந்து என் வீட்டுக்காரு வேலைக்கு போறாரு.
இல்ல சார் சொல்றது ரைட் தானே?
இப்ப நீங்க வந்து எதுவும் சொல்ல மாட்டீங்க, ப- பயந்து வந்துருவீங்க. நம்ம நம்ம பயந்து வந்துருவீங்க.
ஆமா பயந்து அது மேல போலீஸ்ல அந்த இடம் தமிழ் ஆளாண்ட
ம்
சொன்ன கூட
போனா
ம்
எங்க ஊர் ஜனத்துல ஏதோ கத்தி ஏதோ சொல்லிடுவாங்க சொல்லி ஒரு பயம்.
பயத்துல இப்ப வந்து வந்து
நீ ஏன் பிரச்சனை பண்ற, கம்முன்னு வர வேண்டியதானே அப்படின்னுவாங்க. ஆ, பிரச்சனைக்கு
ஆமா, அது
இந்த
போகாதீங்கன்றாங்க.
இல்ல. இப்ப வந்து இப்ப டக்குன்னு சடனா அவங்க ஏதோ ஏதோ பேசுவார். இப்ப அவங்க வந்து அவங்க பேசுனது ஏதோ வந்து எங்க ஆளுங்குள்ள பேசுறாங்க சொல்லி எங்களுக்கு ஒரு பயம்.
ம் பயம்.
போனா இப்ப அவங்க சொன்னாங்களா அது கூட விட்டுடுவோம்.
ம்
இப்படி ஆச்சு அப்படி ஆச்சு சொன்னா இவங்களே பாப்பாங்க, ஐயோ எப்படி பண்ணிருப்பாங்க, எப்படி இழுத்திருப்பாங்க, எப்படி ஆச்சிருப்பாங்க.
ம்
அவங்களுக்குள்ளேயே மனக்கற்பனை பண்ணி அவங்களுக்குள்ளே பெரிய ஆள் ஆயிடுவாங்க.
ம் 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 ம். அதனால நீங்க எதுவும் பேசிக்கிறது இல்ல,
பேசிருக்க மாட்டோம். எங்களுக்குள்ளே நடந்துச்சுன்னா எங்களுக்குள்ள நாங்க சொல்ல செருப்பால அடிப்போம், அதுல அடிப்போம் சொன்னா அவங்க போயிடுவாங்க.
போயிடுவாங்க. ம்
எங்க எங்க வந்து சார் நாங்க ஒருத்தியா போக மாட்டோம் சார். நாங்க போனா அஞ்சு ஆறு பொம்பளைங்க போவாங்க.
ம் ம் ம்
இல்லைன்னா எங்க எங்க வீட்டுக்கார் கூட போவோம், இல்லைன்னா அண்ணன் தம்பி கூட போவோம்.
ம்
அது விட நாங்க வெளியே போக மாட்டோம்.
ம் ம் போக மாட்டீங்க.
அவ்வளவுதான்.
சரி சரி. உங்க பேரு?
போயிட்டு தேவிகா.
தேவிகா. உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
இல்ல இப்பதான் ஆக போகுது. இந்த இந்த ஏ எட்டு ஒன்பது மாசம் இருக்குது போறது.
அப்படியா? இப்ப என்ன உங்களுக்கு வயசு ஆகுது? வயசு பத்தொன்பது ஆகுதா?
எனக்கு வயசு பத்தொன்பது நடக்குது சார்.
ஆ ஆ சரி சரி. இப்போ வந்து எப்போ கல்யாணம்?
இது பண்ணுவாங்க சார். எங்க இப்ப எங்க பாட்டி வந்து ஒரு இறந்துருக்குது. அந்த அந்த சடங்கு பண்ணி தான் எங்களுக்கு மேரேஜ் பண்ணாங்க.
ஆ ஆ.
அந்த சடங்கு
இப்போ மாப்பிள்ளை உங்களுக்கு வந்து இப்போ எப்படி இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா? சார் பண்ணிட்டாங்களா?
ஆ பிக்ஸ் பண்ண லவ் மேரேஜ பிக்ஸ் பண்ணிட்டாங்க.
லவ் மேரேஜ் எல்லாம் உங்க ஆளுங்க எல்லாம் மேக்ஸிமம் லவ் மேரேஜ் தானா?
ஆ பாத்து
ஆ, வீட்டில் பார்த்து வைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஆ, இல்லை இல்லை கேட்குறேன், அதிகமாக பண்ணுறாங்களே அதனால கேட்குறேன்.
கும்பர சாமி போலாங்க.
கும்புறேன் சாமி.
ஆ வணக்கம் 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 வணக்கம்மா.
வணக்கம் சார்.
நானே இப்போ பார்த்தேன் உங்க கல்யாணத்தை நைட்டு வந்து பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் புரியல, அது என்ன நடந்ததுன்னு சொல்லுங்களேன்.
ஆ ஆ சார், முதல்ல வந்து மாமியார் வந்து இப்போ அந்த பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் உயில, அதனால இப்போ எங்க வீட்டுல வந்து அந்த பொண்ணுக்கு முதல்ல அப்பா அம்மா இந்த ஏணி மாதிரி கட்டுவாங்க.
ம் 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 சரி.
அந்த ஏணி ஒண்ணும் கட்டல.
ம்
அந்த பொண்ணு வயசு வந்து அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ம்
அந்த அஞ்சு வருஷத்துல மஞ்சள் தண்ணி அப்பா அம்மா வீட்டுல ஊட்டல.
சரி.
அது வந்து இப்போ புருஷன் வீட்டுல இருந்து ஊத்துறாங்க.
ம் ம்
அவங்க வந்து இப்போ மஞ்சள் தண்ணி ஊத்தும் போது மா புருஷன்கார கிட்ட இருக்கிறான்.
ம் சரி
கேட்டவன் லவ் பண்ணிட்டா கல்யாணம் பண்ணாங்க அவங்க.
சரி.
அவங்க வந்து அப்பா அம்மாக்கு சம்மதம் இல்லை, அந்த பொண்ணுக்கு சம் அவங்க பொண்ணு வீட்டுல சம்மந்தம் இல்லை.
ம் சரி
ரெண்டு பேரும் லவ் பண்ணது. இது வந்து அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் லவ் பண்ணாங்க அவங்க ரெண்டு பேரும்.
சரி.
அஞ்சு ஆறு வருஷமா லவ் பண்ணாங்க.
ம்
லவ் பண்ண அப்புறம் தான் இவங்க ஒத்திக்கோனாங்க.
சரி
ரொம்ப பிரச்சனைல சேர்ந்த ஜோடி.
சரி.
சேர்ந்த ஜோடியில இப்ப வந்து அந்த பொண்ணுக்கு மஞ்சள் தண்ணி ஊத்துறாங்க.
ம் சரி. அதான் இப்ப நைட்டு நடந்தது மஞ்சள் தண்ணி ஊத்துற ப்ரோக்ராமா?
அந்த பொ ஆ பொண்ணுக்கு மஞ்சள் தண்ணி,
எனக்கு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, இந்த மரியில என்ன பழம் அதெல்லாம் வச்சு காட்டினாங்களே, அதான் மஞ்சள் தண்ணி.
அது அதான் மஞ்சள் தண்ணி சார். அது எங்க ஜாதில மஞ்சள் தண்ணி.
ஆ ஆ
உங்களை வந்து முதல்ல வயசு வந்த உடனே மஞ்சள் தண்ணி ஊத்துவீங்க.
சரி
எங்களை வந்து சீக்கிரமா செய்ய மாட்டோம்.
அந்த சடங்கு வந்து அப்பா அப்பா சூழ்நிலையில அந்த சடங்கு செய்ய முடியல.
சரி.
அப்பா வயல வந்து அந்த சூழ்நிலை சடங்கு செய்ய முடியல.
அப்ப
செய்ய முடியல. சரி.
இப்ப வந்து
எழுதி போச்சு.
ம்
இப்ப வந்து வீட்டுக்கார் மூலத்துல அந்த சடங்கு இப்ப செய்யறாங்க.
ம் சரிம்மா, சடங்கு செய்யறாங்கம்மா.
ம்
இப்ப அந்த மரியில என்னென்ன வச்சு அது என்ன பண்ணுவீங்க அதை?
பழம்
அது வந்து பழம், இறைச்சி, வாழைப்பழம், அதுக்கப்புறம்
சரி சரி சரி. ஆ
ஆப்பிள்
திரோச்சி
சரி சரி, எல்லாம் வைக்கிறாங்க.
தேங்காய்
அதை வச்சு யாரு கொடுப்பாங்க?
அது வந்து தம்பி அண்ணன் காலை வந்து அந்த முடிச்சு அவுக்கணும்.
யாருக்கும் கொடுக்க மாட்டோம். ஆவுக்கணும்
முடிச்சு அண்ணங்காரன் வந்து அவுக்கணும்.
அவருக்கு வேற ஒருத்தர்
சரி
ஆஹ் இப்ப வந்து மாமா காலம்
சாப்பிட்டுக்கணும்.
சரி.
அத்தை காலிங்க எல்லாம் வந்து அதுல காசு போடுவாங்க.
ம்.
அந்த மதியில வந்து காசு போடுவாங்க.
காசு போடும் நூறு ஐம்பது.
போடுவாங்க.
இப்ப நான் வந்து அண்ணி
ஐம்பது உன் இஷ்டத்துக்கு எது வேணும்னு போடுவாங்க.
ம் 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 ம்.
இப்ப நான் வந்து நான் அத்தை நான் அத்தை போடணும்.
சரி சரி சரி.
என் வீட்டுக்கார் மாமா மாமா வந்து போடணும்.
ம்.
அதுக்கப்புறம் என் வீட்டு என் பையன் வந்து மா அத்தை பையன் ஆஹ் முறை பசங்க மாதிரி.
அதான் முறை முறை பசங்க தான் போடணும். சரி சரி சரி.
அதே மாதிரி எங்க அக்கா பொண்ணு, அதுக்கு நாத்து நாள் முறை அது வந்து போடணும்.
சரி. ம்.
இது வந்து சீட் அண்ணன் பொண்ணு, அக்கா முறையில வந்து போடணும்.
போடுங்க. சரி சரி
அதுக்கப்புறம் அக்கா அக்காவோட புருஷன் மாமா.
அது யார் ஒன்னும் போடல, நான் அதுக்கு பத்தி
சரி. போடலாம்.
கவலை இல்லை.
ஒன்னும் கவலை இல்லை. ஆனா வந்து
ஆனா அது அவு அவுக்குறது அண்ணன் தான் அவுக்கணுமா?
அது அவுக்கிறது அண்ணன் வந்துதான்
அண்ணன் அண்ணன்
அண்ணன் தான் அவுக்கணும்.
அவுக்கணும்.
வந்து சீக்கிரம் அவுக்க மாட்டாங்க. அதுக்கு காசு பணம் கொடுத்ததான் அவுக்குவாங்க.
சரி, அவுக்குவாங்க.
அது
சரி.
எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டு தங்கச்சிக்காரி, இப்ப நீ கல்யாணம் நடக்கும் போது எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டு, இல்ல நான் அவுக்க மாட்டேன். அப்படியே முடி அந்த முடி
ஆஹ்
ஓ,
இருந்தா கூட நாலு நாள் இருந்தா கூட அந்த முடியை அவுக்க மாட்டாங்க.
அவுக்க மாட்டேன். நீ அப்படியே
அவருக்கு காசு தரணும்.
காசு தர ஒரு ஐநூறு ரூபாவோ ஒரு நூறு ரூபாவோ
ஆஹ் அந்த மடியில நீ அப்படியே வச்சிருக்கணும்.
ம் ம்.
அந்த மடியில.
அதான் எங்க கல்யாணத்தை நாங்க ஆரத்தி எடுக்கும் போது காசு போட சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க இப்படி பண்றீங்க.
ஆஹ்
நாங்க ஊர் ஜனமே காசு போடுவாங்க மடியில,
ஆமா.
போடுவாங்க.
இப்ப வந்து நீங்க உங்களை ஆரத்தி இருக்கிறது அதுவும் இருக்குது எங்கல்ல.
இருக்குதா?
மாமியார் வந்து மாப்பிள்ளைக்கு ஆரத்தி இருப்பாங்க.
சரி சரி. ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா இப்ப அந்த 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 கட்டு அவுக்குறாங்க இல்லையா, அண்ணன் அவுக்கு அதை அவுத்து அதை யாரு குடுப்பீங்க அதை?
ஆமா,
கொடுக்க மாட்டோம்.
அது வந்து குடுக்க மாட்டாங்க சார்.
சரி.
அவங்க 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 அப்பா அம்மா எடுத்துக்குவாங்க.
குழந்தை குழந்தைங்க தான் சாப்பிடுவாங்க.
யார் அப்பா அம்மா
அந்த பொண்ணோட அப்பா அம்மா எடுத்துக்குவாங்க.
எடுத்துக்குவாங்க? சரி சரி சரி.
ஆஹ் அந்த பொண்ணோட அப்பா அம்மா எடுத்து அந்த பசங்க அண்ணனுங்க தம்பிங்க
சின்ன குழந்தைங்க எல்லாம் இருக்கிறாங்கல்ல,
ம்
அண்ணா
சின்ன குழந்தைங்க இருந்தா பங்கு பண்ணி கொடுத்துருவாங்க.
அதெல்லாம் சாப்பிடுவாங்க.
அப்படி இல்ல.
ம்
இப்ப அந்த அந்த முடி அறுத்த உடனே அதை வச்சு தனியா வச்சிடுவாங்க குழந்தைங்க.
ம்.
இப்ப வந்து நான் அந்த சடங்கு நான் செய்யல, நான் சாப்பிடக்கூடாது.
சரி.
இது செஞ்சு இது சாப்பிடலாம், அது வயசான பசங்க சாப்பிடலாம், சின்ன குழந்தைங்க சாப்பிடலாம், எல்லாமே
ம்.
அத்தை அத்தை
சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
இப்ப
முறைங்கெல்லாம் சாப்பிட
சரி
நான் சடங்கு இப்ப நான் எனக்கு சடங்கு நடத்தல, நான் இப்ப நான் சாப்பிடக்கூடாது.
சரி.
அது எதுனா அது ஒரு தீட்டு மாதிரி, அது சாப்பிடக்கூடாது.
சடங்கு நடத்துறாங்கன்னா கல்யாணம் ஆகல.
சடங்கு நடத்தாங்க சின்ன பசங்க கூட சடங்கு நடத்தி அது சாப்பிடல.
ஆ.
சின்ன குழந்தைக்கு அது முறை இல்ல, பெரிய மனுஷருக்கு முறை இல்ல.
சரி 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 சரி.
அந்த சடங்கு நடக்காத மனுஷன் தான் அந்த அந்த இது அந்த
சட சடங்குன்றது என்னது?
சலங்குன்னா மஞ்ச தண்ணி சார்,
இப்ப மஞ்சள் தண்ணி ஊத்தணும்
மஞ்சள் தண்ணி. மஞ்சள் தண்ணி.
மஞ்ச தண்ணி.
இல்ல.
இப்ப உங் ஆஹ் இப்ப வந்து உங்களை வந்து நீங்க வயசுக்கு வந்து ஏழை நாட்டே உங்க நீங்க சலங்கு பண்ணிடுங்க.
இப்ப கல்யாணம் ஆகாதவங்க அது இருக்கக்கூடாதுன்றீங்க. ம் ம் ம்.
எங்கள பண்ணல.
எங்கெல்லாம் பண்ண மாட்டோம்.
பண்ணல, அவங்களாம் இருக்கக்கூடாதுன்றீங்க.
பேபி அவங்க வந்து ஒரு வருஷம் கழிச்சியும் பண்ணுவாங்க, ரெண்டு வருஷம் கழிச்சியும் பண்ணுவாங்க.
புரியுது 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 புரியுது. ஆ. ம் ம். சரி,
சில பேர் கட்டின புருஷன் வந்ததை செய்வாங்க.
செய்வாங்க. சரி சரி.
இப்ப எனக்கு வந்து என் என் வீட்டுக்காரர் செஞ்சார், எங்க அப்பா அம்மா செய்யல.
ம் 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 ம்
எனக்கு எனக்கு எங்க அப்பா அம்மா செய்யல. அதே மாதிரி இந்த பொண்ணு வந்து அந்த சலங்கு செய்யல.
ம்.
அந்த பழம் பண்ணுக்க அந்த பொண்ணு இந்த பொண்ணு சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது. புரியுது புரியுது.
இப்ப நான் செஞ்சவங்கள நான் சாப்பிடலாம், இந்த பொண்ணு
ம். சாப்பிடலாம்.
பழம் பேச்சு,
செஞ்சது அதே
சாப்பிடலாம்.
ஆப்பிள், அந்த ஸ்வீட்டு அதெல்லாம் சாப்பிடலாம்.
மாதிரி அந்த மாதிரி சின்ன குழந்தைங்க சாப்பிடலாம்.
ம் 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 ம்
அந்த அரிசி அந்த பருப்பு அந்த
இல்ல அத்தை முறையில சாப்பிட முடியாது சார்.
சாப்பிட முடியாது. ஆ ம் ம் ம்
அரிசி அந்த பருப்பு வந்து நம்ம அம்மா அண்ணன் அவங்க வீட்டுல வந்து சமைச்சு சாப்பிடலாம், அவங்க எடுத்துக்குவாங்க.
சரி.
அதே மாதிரி
இப்ப இப்ப நான் கொஞ்ச நேரத்துல அம்மாக்கு சொன்னேன், அம்மா அம்மா நான் கொஞ்சம் சாப்பிடுறேன்.
ம்
ஏய் நான் அடிச்சிடுவேன், அது சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது. ம் ம் ம்
இப்ப உனக்கு சடங்கு நடந்துச்சுன்னா நீ எவ்வளவு கூட சாப்பிட்டுன்னு சொல்லி நான் பதில் சொல்ல மாட்டேன். அது நீ சாப்பிடு, உனக்கு சடங்கு நடந்துச்சா நீ சாப்பிடு.
ம் ம் சாப்பிடு.
வயசான பசங்க சாப்பிடு, சின்ன கொஞ்சம். இப்ப என் தங்கச்சி சாப்பிட்டுச்சு, என் தங்கச்சி வந்து தலைக்கு ஊத்துனுச்சு, அது சாப்பிடக்கூடாது.
ம் ம் சரி, சாப்பிடலாம்.
தலைக்கு ஊத்தாத மனுஷர் சாப்பிடலாம். தலைக்கு ஊத்துன மனுஷர் சடங்கு முடிஞ்சிச்சுன்னா அது சாப்பிடலாம்.
சாப்பிடக்கூடாது.
தலைக்கு ஊத்தி கூட சடங்கு முடியல, அது
சாப்பிட ம் ம்
அது ஒண்ணு.
சாப்பிடக்கூடாது.
ம் ம்
உங்களை வந்து டக்குன்னு தலைக்கு ஊத்திக்கோனா நீங்க உடனே சலங்கு பண்ணிடுவீங்க.
ம் ஆமா.
ஏன்னா நாலு பேர் பாக்குற மாதிரி நாலு பேர் வந்து பொண்ணு கேட்பாங்கன்னு சொல்லி.
ம் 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 ம்
இப்போ என் வீட்டுல ஒரு பொண்ணு பெரிய ஆயிருக்கா, நாலு பேர் கண்ணு உயிர மாதிரி.
ம் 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 ம்
எங்கெல்லாம் அந்த மாதிரி இல்லை.
ம்
இப்போ வந்து எங்கெல்லாம் போன வருஷம் அந்த காலத்துல சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி விட்டுருவாங்க.
ம் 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 ம்
பதினஞ்சு வயசும் பார்க்க மாட்டாங்க, பதினாலு வயசும் பார்க்க மாட்டாங்க, பத்து வயசும் பார்க்க மாட்டாங்க.
ம் ம்
எங்களை வந்து கல்யாணம் பண்ணி இப்போ எனக்கு இப்போ இருபத்தி ரெண்டு வயசுல கல்யாணம் நடந்தது.
சரி.
இப்போ நான் கிழவின்னு சொல்றாங்க. என் வீட்டுக்கார ஐயோ கிழவிய கட்டினான்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஆ ம் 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 சின்ன ஆ ஆ ஆ ஆ
சின்ன பையன் நீ பெரியவன்னு கேக்குறாங்க. இப்போ எங்களை வந்து இருபத்தி ரெண்டு வயசுன்னு சொன்னாவே கிழவின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
எங்களை வந்து பதினஞ்சு பதினாலுல கல்யாணம் முடிஞ்சிடணும்.
முடிஞ்சிடணும்
அதுதான் ஒரு குமரின் நினைப்பு.
நினைப்பு. இருபது வயசுக்கு மேல போனா கிழவின்னுடுவாங்களா?
இப்போ கேளு, இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி ஒரு வயசுன்னு சொன்னாலே கிழவின்னு சொல்றாங்க.
ஆ ஆ கிழவின்னு சொல்லிடுவாங்க. ஆ ஆ
ஐயோ கிழவிய கட்டிக்கோனியே, ஐயோ சின்ன பையன் கிழவிக்கு கட்டிக்கோனியே.
முன்னெல்லாம் சார் ஒரு நாள் வெளியே போனா அப்புறமும் வெளியே சேர்க்க மாட்டேங்க எங்க ஜாதியில.
ம் ம் சேர்க்க மாட்டாங்க.
நீங்க பாத்தீங்களா அந்த படம்?
ஆ ஆ ஆ ஆ கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆஹ் முன்ன அந்த காலம்,
ஆ ஆ ஆ
அந்த காலம் இப்போ வந்து அப்படி சொல்லாத, நீ சொன்னது
இப்ப மாறி
ம் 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 ம்
தப்பு சார். இப்போ உங்க வீட்டுல சொல்லாம கொள்ளாம ஒரு நாள் வெளியே போய் தங்குனா நீங்க தப்பா நினைப்பீங்களா?
ம் கரெக்ட். ஆமா, சொல்லாம கொள்ளாம போனா எங்க போன எதுக்கு போன கேட்போம்.
தப்பா நினைப்பீங்கன்னு.
ஆ, ஆமா ஆமா.
இப்போ நம்ம சொந்த அண்ணன் தம்பிங்க இருக்குது, அக்கா தங்கச்சியும் இருக்குது.
ம் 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 ம்
ஆ வீட்டுக்காரங்க அப்பா நான் எப்படி ஒரு என் வீட்டு அண்ணன் வீட்டுக்கு போறேன் ஒரு நாள் தங்கிட்டு வரேன்னு சொன்னா ஆ நீ போய் வான்னு சொல்ல.
ம் ம் ம்
இப்ப சொல்லாம கில்லாம ஒரு நைட்டு நீ எங்கேயும் போய் தங்கி வந்தா நீ யாரு கூட போய் வந்த, நீ எங்க போங்க கேட்க மாட்டீங்க சார்.
எங்க போனா எது போனா விசாரிப்பாங்க. ஆமா ஆமா ஆமா. கேட்பேன், கண்டிப்பா கேட்பேன், கண்டிப்பா கேட்பேன்.
அந்த கதை தான் எங்கல்ல.
இந்த கதை. சரி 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 சரி.
தமிழ் மனுஷன்
இப்போ ம் ஆ மூஞ்சி.
இப்போ அந்த அது முடிஞ்சு போச்சு. அந்த அ, கட்டி பிடிச்சிங்க, ஸ்வீட்லாம் சாப்பிட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க இப்போ?
அதுக்கப்புறம் காத்த ஏந்திச்ச உடனே
ம்
சார் ராத்தா கருப்பு
ஆ மாமியார் வந்து
கருப்பு மணி
ம் ம் முடிஞ்சு போச்சு.
இப்ப அந்த சடங்கு முடிஞ்ச உடனே அந்த பொண்ணுக்கு நிச்சயதாம்பரம் குழி அது முடிஞ்சிச்சா அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு
சரி.
தாலி கட்டுவாங்க.
தாலி கட்டு மா
தாலி இல்ல,
இல்ல, அதுக்கு முன்னாடி இன்னும் இப்போ அந்த கூல் ட்ரிங்க்ஸ் குவார்டர்லாம் வச்சு கொடுத்தாங்க, வெத்தலை பாக்கு அது
அதான் அந்த
அது நிச்சயம் நிச்சயம் பண்ணாங்க.
நிச்சயம் பண்ணாங்க.
இப்போ நாலு பேர் சாப்பிடுற மாதிரி.
ஆ
இப்போ வந்து நிச்சயதாம்பரத்துல அந்த வெத்தலை பாக்கு ஒரு கோட்டர் வச்சு உன் கையில கொடுக்கணும்.
ம் ம் ஓஹோ.
மாமா இந்த நீ வாங்கிக்கோ, என் நிச்சயதாம்பரம் நீ சாப்பிட்ட மாதிரின்னு சொல்லி உனக்கு எத்தி வந்து கொடுப்பாங்க.
அது என்ன வெத்தலை பாக்கு குவார்டர் அது நீங்க உங்க இதுல அந்த மாதிரி
எங்கெல்லாம் அந்த மாதிரி சார் நீங்க தப்பு
இல்ல அந்த குவார்டர் இல்லன்னு சொல்லி வெத்தலை பாக்கு மட்டும் கொடுத்தேன்னு சொல்லி, ஐயோ இந்த வெத்தலை பாக்கு தான் இவ்வளவு தூரமா ஓடி வந்தோமா, ஒரு குவார்டர் அந்த வெத்தலை பாக்கு வச்சு கொடுத்தா அந்த நிச்சயத்துக்கு ஒரு மரியாதை
ம் ம்
மரியாதை
மரியாதையே
இல்லைன்னு சொல்ல அந்த மரியாதையே இல்ல.
இருக்காது.
இல்லைன்னா வீட்டுக்கு போனா அசிங்கமா கேட்பாங்க.
ம் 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 என்ன ஒரு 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 வெத்தலை பாக்கு கொடுத்தி அப்படின்ட்டு.
ஐயோ ஒரு நிச்சயத்தாம்பத்துக்கு ஒரு கோட்டர் இல்ல, வெறும் வெத்தலை பாக்கு கொடுத்தா அந்த வெத்தலை பாக்கு எனக்கு வாங்க தெரியாதா?
ஆ ஆ
வெளியே போனா ஒரு பத்து ரூபாய் கொடுத்தா நானே வாங்கிக்கோவேன்.
ம் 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 அந்த மாதிரி கேவலமா பேசுவாங்க.
அந்த மாதிரி கேவலமா
சரி, இப்ப அந்த வெத்தலை பாக்கு எல்லாருக்கும் குவார்டர் வச்சு கொடுத்துட்டீங்க.
கொடுத்தாச்சு.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் மாமியார் வந்து கருப்பு மணி கட்டுவாங்க பொண்ணுக்கு.
மாமியார் வந்து பொண்ணுக்கு. ஓகே,
பொண்ணுக்கு வந்து மாமியார் கருப்பு மணி கட்டுவாங்க.
சரி சரி.
அதுக்கப்புறம் வந்து மாமா காலம் வந்து மஞ்சளும் அந்த எண்ணெய் வச்சு அந்த இது பொட்டு மாதிரி கொடுப்பாரு.
ம் ம் ஓ சரி சரி சரி.
அது கொடுத்ததா எங்க ஜாதியில வந்து நீங்க கொலை தெய்வம்னு சொன்னோம். எங்க ஜாதியில வந்து தலைவர் வந்து எங்களுக்கு பொட்டு வச்சாரு.
ம் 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 பொட்டு வச்சு. சரி சரி சரி
நான் அவங்க வீட்டு மருமவோ, எனக்கு யார் பேச்சுன்னு உங்க சாமி சொத்துல நான் வந்தவோ அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி சரி. ம் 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 சரி சரி சரி.
ஆ மாமியார் வந்து கருப்பு மணி கட்டுவாரு.
அவங்க பா
ம் ம்
அதுக்கு
மாமியார் கருப்பு மணி கட்டுவாங்க சார்.
ம்
அது அது விட்டுட்டு மறுபடியும் வந்து மாப்பிள்ளை கட்டுவாரு. இப்ப வந்து மாமியார் வந்து விதவி, அது கட்டக்கூடாது.
ம்
சரி சரி மாமியார்
இரு, மாமியாருக்கு பதிலா வீட்டுக்காரர் தான் கட்டுவாரு.
சரி சரி சரி. ம் ம் ம்
நைட்டு மாமியாருக்கு பதிலா வீட்டுக்காரர் தான் கட்டுவாரு.
சரி
சரி.
காத்தாலவும் வீட்டுக்காரர் தான் கட்டுவாரு. எதுக்குன்னா அவங்க வந்து தாலி அவங்க இருந்தா கட்டலாம், அவங்க விதவில கட்டக்கூடாதுன்னு சொல்லி.
வீட்டுக்காரர் தான். ஓஹோ ஹோ
சார் சார் இப்போ வந்து இங்க இப்போ வந்த கேள்வி, முதல்ல விதவை இருந்தானு விதவை இல்லன்னு எனக்கு புள்ள சொத்து அது ஒண்ணுதான்.
ஓஹோ. ம் ம் ம்
நான் கருப்பு மணி கட்டினதா என் புள்ளைக்கு நான் கட்டின மாதிரி என் மருமவாவும்.
ம் ம் சரி சரி சரி.
விதவை இருந்தானு அந்த காட்டுல இப்ப எனக்கு என் மாமியார் கட்டினாங்க, விதவை இருந்துதான் கட்டினாங்க.
ம் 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 ம்
ஏன்னா என் மாமியார் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீ கருப்பு மணி கட்டினாங்க சார்.
ம் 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 கட்டினாங்க கட்டினாங்க. சரி சரி.
அது கட்டினதா ஒரு பெருமை எங்களுக்கு.
பெருமை.
ஆஹ் இப்போ இந்த காலம் கொஞ்சம் கொஞ்சம் மாறி கொண்டு போகுது,
இப்போ விதவைன்னா கொஞ்சம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி கட்டிக்கிறாங்க.
வேண்ட மாதிரி இருக்குது.
மாப்பிள்ளையே கட்டிக்கிறாரு.
மாப்பிள்ளை கட்டியாச்சு.
ம் ம்.
இப்போ நைட்டுக்கு மாப்பிள்ளை கட்டுவார்.
இப்போ இப்போ நைட்டுக்கு மாப்பிள்ளை கட்டுவாரா?
இல்ல இல்ல மாப்பிள்ளை கட்டுவார், மாப்பிள்ளை கட்டுவார்.
மாமன் மாப்பிள்ளை தான் கட்டுவார். சரி,
அதுக்கப்புறம் காத்தாலும் மாப்பிள்ளை. இப்ப பாயில எப்படி கருப்பு மணியோ அதே மாதிரி எங்கள்ல கருப்பு மணி மஞ்ச கவுரால இல்ல, எங்கள்ல பாய் மாதிரி தான் கன்னியாரம்.
மாப்பிள்ளை தான் கட்டுவார். கருப்பு மணி. ம் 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 ம்
பாயில எப்படி பாயிலனா கொஞ்சம் முறை மாறி கட்டுவார்.
ம் ம் ம்
பாயில எங்களை மாதிரி முறையில எங்களுக்கு வந்து இப்ப நான் வந்து எருமுக்கார பொண்ணு, என் வீட்டுக்காரர் வந்து ஆட்டுக்கார பையன், ஆஹ் ஆட்டுக்கார பையன்.
ம் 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 ஆட்டுக்கடா போய். ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா.
அப்படி இருந்ததா கன்னியாரம். இப்ப நானும் மாட்டு பொண்ணு, என் வீ என் என் கட்டினவன் மாட்டு பொண்ணு இருந்தா அண்ணன் தம்பிங்க, அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி முறை அது தெரியும், அது கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆஹ் அது வந்து கையில பாத்திரம் கொடுக்க மாட்டார், கையில ஒரு தட்டும் கொடுக்க மாட்டேன்.
ம் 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 ம்
அதே மாதிரி இப்ப தப்பு தவிர தமிழ் ஆள் பையனுக்கு நான் கட்டிக்கோனா எனக்கு யாருமே சேர்க்க மாட்டாங்க, தலை முழுங்கி சொல்லுவாங்க.
ம் சேர்க்க மாட்டாங்க. சரி
இப்ப இப்ப இந்த கொஞ்ச நேரத்துல கூரை புடவை கட்டுவாங்க. கூரை புடவை கட்டி அதுக்கு ஒரு ஒரு கருப்பு மாதிரி தருவாங்க.
சரி. ம்.
அது வந்து உங்களை வந்து தமிழ்ல சொல்ல முடியல. தமிழ் தமிழ்ல வந்து
அது வந்து
என்னது என்னது?
அது வந்து எங்கள வந்து நீங்க ஆயுர்வேத சொல்வீங்க,
தமிழ்ல
ஆ.
எங்கள வந்து அந்த கருப்பு இது அந்த இது
கருப்பு மீசின்னு சொல்லுவாங்க. மீசி மீசி.
இப்போ அந்த கருப்பு மீசி இப்பவா காலையிலையா?
ஆ- இப்போ இப்போ செய்வாங்க சார்.
இப்ப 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 கொஞ்ச நேரத்துல புடவை எல்லாம் முடிச்சு
இப்பதானே. சரி, அதுக்கு அது எதுக்கு அதை பூசுறாங்க, என்ன காரணம்?
அதுக்கு அது போட்டாதான் ஒரு கல்யாணம் நடந்திருக்குதுன்னு சொல்லி ஒரு எங்க ஜாதியில
ம்.
எங்கள ஆள்தான்.
சரி.
எங்களை அர்த்தம் அது போலன்னு சொல்லு, அது ஒரு ஜாதியில.
ஆ.